வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் அப்படின்ற ஒரு ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, 100% எழுத்தறிவு பெற்றவராக ஒவ்வொரு நபரும் இருக்கணும் தான். இந்த திட்டத்தின் மூலம் 15 வயசுக்கு மேற்பட்ட கல்வியறிவு பெறாதவங்களை கண்டுபிடிச்சி அவங்க பேர், அவங்க அம்மா அப்பா பேர், அவங்க ஊர் பேர் எழுத படிக்க வைக்கிறது, மேலும் வேலைவாய்ப்பு பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் தன்னார்வலர்களை கொண்டு முற்றிலும் இலவசமாக நடைபெற உள்ளது. இந்த பயிற்சியில் சேர நீங்கள் எவ்வித கட்டணமும் செலுத்த தேவையில்லை. இந்த பயிற்சியில் சேர்ந்தவங்களுக்கு ஸ்லேட்டு, புத்தகம், நோட்டு எல்லாமே கவர்மெண்ட்டே கொடுத்துரும். இந்த பயிற்சி வந்து 6 மாதம் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரம் நடைபெறும். இந்த 6 மாதம் பயிற்சியை முடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. இந்த பயிற்சியை நீங்கள் கொடுக்கணும், நீங்கள் பாரத எழுத்தறிவு திட்டத்தில் ஒரு வேலை ஆசிரியராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஓய்வு பெற்ற ஆசிரியராகவோ, அலுவலர்களாகவோ, கல்வியாளர்களாகவோ, சமூக ஆர்வலர்களாகவோ, இளைஞர்களாகவோ, இளம்பெண்களாகவோ, கல்லூரி மாணவர்களாகவோ இருக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் குடியிருப்பு பக்கத்தில் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி வேக்கண்ட், புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில் வேக்கண்ட் இருக்கா அப்படின்னு கேளுங்க. சப்போஸ் இருந்துச்சுன்னா அவங்க உங்களை செலக்ட் பண்ணிக்குவாங்க. Thank you.